சீமெண்ட் போட்டோம் இல்லையா நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது அந்த பிள்ளை தாயா தெரியும் பிள்ளையா தெரியும் தெரியுமே ஊருக்கே தெரியுமே

യൂട്യൂബ് വരും ഓക്കെ യൂട്യൂബ് ചാനൽ തുടങ്ങുമുതൽ ഇത് ഇത് യൂട്യൂബ് அந்த நீங்க போய் கதைச்சது உங்களோட சொந்தக்காக வேலை செய்த ஒரு ஆளு மகளோட தான் நீங்க கதைக்க நீங்க அதுக்கானதான் நாங்க அப்ப கைக்கிறாங்க ஊருக்கு வந்து ஒரு பிள்ளை நீங்க வெளிப்பாக்க வச்சதாக தான் நான் கதைக்கிறோம் தெரியும் இப்ப சொல்றேன் உண்மையிலேயே நான் அந்த பிள்ளை வெளியே வந்து கதைக்கல விளையாங்கதான்

நடந்தா பிறகு அந்த பிள்ளைண்ட தன்மானத்தையால் அந்த பிள்ளைண்ட இதையோ திருப்பியோ குடுக்கலமோ இல்ல நான் கேக்குறேன் திருப்பி குடுக்கலாம் நீங்க வீடியோ போடலன்னு சொல்றீங்க பிள்ளைய தாய் நம்ம முடியல தெரியாதோ தாய் நம்ம தெரிஞ்சா பிள்ளைங்க போக முடியல போறேன் இல்லையோ தாயிண்ட அனுமதியோடயே அதை எடுத்துனால தாய்க்கு தெரியுமோ அவ்ளோ

நீ என்ன சொல்றையும எங்க ஐரோ பின்னா பிள்ளையா நடந்து கொள்ளதே இல்லையா பிள்ளையா நடந்து அவையிலேயே கேட்டுட்டாங்க வந்து அறுபத்தி காசு கடை அக்காட்ட கொடுத்து அது கொடுக்க சொல்லி அதையும் வந்து வேண்டிப்பட்டு நன்றி சொல்லிப்பட்டு போனாக்க அதையும் நாங்க ஒரு வீடியோட எடுத்து போடல இது வரைக்கும் யோசிச்சுப்பாங்க இன்னைக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்க இது வரைக்கும் ஒரு தவிர கதை கேலையா இப்ப கதை கேலண்டா ஒரு தரம் கதை கேண்டா காசு வண்டி போட்டு கதை கேலாது அது காசுறதுக்கு ஒரு தன்மானம் இருந்தா தானே அதாவது கதைக்குறது கேச்சு பாலு மறந்தி

இல்ல நான் நான் சொல்றேன் அந்த அந்த இடத்துல வந்துட்டு நான் உண்மையிலே வந்து ஆரம்ப நான் அந்த பிள்ளைய சொன்னேன் நீங்க வீடியோக்கு வரையா நீங்க வந்து எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க காய்ச்சலுக்கே மாட்டணுமா ஆறு நேரம் மழை நேரம் மழை நேரம் மாறுற இந்த அக்கா இந்த அந்த பிள்ளை வந்து அப்படி இதாண்டு வீடியோ போட்டு நீங்க தா இல்ல சொன்ன சொன்ன அந்த நான் வந்து உங்களுக்கு தான் வச்சு என்ன வீடியோ ஓட இது வந்து நான் கதைக்குறது வந்ததுக்கு தான் வந்தேன் என்னண்டு உங்களோட அம்மாவுக்கு உதவி தான் நான் வந்தேன் சொல்லித்தான் ஒரு ஒரு வந்து உதவி சேர்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்ல தானோ இல்ல தான் யோசிச்சுப்பாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு தான் உதவி செய்யிருப்பேன் உங்களோட கதையை கேட்டும்